வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நமக்கு newsyllabus படி இருக்கிற அறநூல்களில் நாலடியார் அப்படிங்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த நாலடியாரை எழுதினவங்க வந்து சமண முனிவர்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, சமண முனிவர்கள் எல்லாரும் நாலடி தான் இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாங்க பாடலை பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல். நாய்க்கால் சிறுவிரல் போல்னா, நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், சிறு விரல் போல் நாயின் காலோட நாயின் காலில் இருக்கிற சிறு விரல்கள் மாதிரி. நன்கணியர் ஆயினும், நன்கணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர், நாயின் கால் மாதிரி நம் சிறு விரல் போல நம்மகிட்ட நெருங்கி இருப்பவர். ஈக்கால் துணையும் உதவாதார். ஈயின் கால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும், அந்த அளவு கூட நமக்கு உதவ மாட்டாங்களாம். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும், நாய்க்கால் விரல் மாதிரி, நாய்க்கால் விரல் பக்கத்துல பக்கத்துல இருக்கு, அது மாதிரி நம்ம கூடயே சேர்ந்து இருப்பவங்க ஈக்கால் துணையும் உதவாதார், ஈயின் கால் அளவு கூட நமக்கு உதவ மாட்டாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நட்பெண்ணாம் செய்தானும் அப்படின்னா நம்ம யாரு கூட நட்பு வச்சு சேரணும் அப்படின்னு சே சேரணும் அப்படின்னா நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும். யாரோட சேர்ந்து நம்ம நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, செய் விளைவிக்கும் அப்படின்னா செய்னா வயல், விளைவிக்கும்னா அந்த வயல்ல வந்து விளைவிக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வாய்க்கால் வந்து எங்கேயோ தூரமா இருக்கும், அது வந்து நீரை கொண்டு வந்து வயல்ல செலுத்தி அந்த வயல் வந்து விளை விளைச்சல் கொடுக்கறதுக்கு வந்து உதவுது. அது மாதிரி எங்கேயோ தூரமா இருக்கிறவன் கூட நமக்கு உதவி செய்வான். அப்பேற்பட்டவனோட நட்பை வந்து நம்ம தேடிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி இந்த நாலடியார்ல சமண முனிவர்கள் வந்து சொல்றாங்க. பாருங்கப்பா, இந்த பாடலின் பொருள் ஒருக்க படிச்சிருங்க. சொல்லும் பொருளும் பாருங்க. நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால் அப்படின்னா ஈயின் கால், நன்கு அணியர்னா நன்கு பிளஸ் அணியர்னு பிரியும், அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். எண்ணாம்னா என்ன பயன், சேய்மை அப்படின்னா சேய்மை, சேய் அப்படின்னா தொலைவு, செய் அப்படின்னா வயல், அணியார் அப்படின்னா போற்றார். இதோட நூல் குறிப்பு பாருங்க. ஏன்னா இந்த அறநூல்கள் வந்து நமக்கு சிலபஸ்ல இருக்கிறதுனால நம்ம நூல் குறிப்பையும் சேர்த்தே பார்த்துடலாம். நூல் குறிப்பு பாருங்க. நாலடியார் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. அதாவது இது அறநூல்கள்ங்கிறதுனால இது பதினெண் கீழ்கணக்கு நூல்ல ஒன்று. இந்நூல் வந்து நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. அதாவது இந்த நூல்ல வந்து நானூறு பாடல் இருக்கான். இது வந்து அறக்கருத்துக்களை மட்டும்தான் கூறுமா. இதை நா நானூறு பாடல் இருக்கிறதுனால நாலடி நானூறு என்று சிறப்பு பெயரும் இதுக்கு உண்டா. இம்மு இந்நூலை வந்து சமண முனிவர்கள் பல பேர் பாடியிருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, நாலடியார் பாடுறது சமண முனிவர்கள். இப்ப நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னா சங்க நூல்கள் வந்து என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பத்து பாட்டும் எட்டு தொகையும். பத்து பாட்டுல பத்து பாட்டு இருக்கும், எட்டு தொகையில எட்டு நூல்கள் இருக்கும். அந்த மொத்தம் பதினெட்டு நூல்களும் சேர்ந்தது தான் சங்க நூல்கள். அந்த சங்க நூல்கள் தான் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்க அது வந்து சங்க காலத்துல தோன்றதுனால அது சங்க நூல்கள்னு சொல்றாங்க. இந்த சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு தான் பதினெண் கீழ்கணக்கு நூல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல பதினெட்டு நூல் இருக்கு. பதினெண் அப்படின்னாலே பதினெட்டு அப்படின்னு தான் பொருள்படும்னு சொல்றாங்க. இந்த கீழ் இந்த கீழ்கணக்கு நூல்கள் வந்து பெரும்பாலும் அறநூல்களாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த நாலடியாருக்குரிய விளக்கத்தை முடிக்கிறாங்க.